ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்பா எங்கன்னா அப்பா அங்கே நிற்கிறாரு. நம்ம மாட்டு வண்டியில் போயிட்டு இன்னொருத்தவங்களுக்கு சோள மூட்டையை ஏற்றிட்டு வர போகிறோம். மாட்டு வண்டியை பூட்டிகிட்டு போய் இன்னொருத்தவங்க வந்து வாடகைக்கு கூப்பிட்டாங்க, சோளம் ஏற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதனால் கிளம்பி அப்பா வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டியை ரெடி பண்ணிகிட்ருக்காரு, அதாவது மாடை பூட்டிகிட்டு இருக்காங்க.
அந்த மாடுனா நம்ம நோட்டை தூக்கி தானே வைக்கணும்.
ஆமாம்.
இதை பாரு, இப்போ தானாக வந்து தூக்கிங்க. வா.
அவரு
வா, கிட்ட வந்து வாங்கினா தான் தூக்கம். ஆ ஆ வா, நீ வா.
பரவாயில்ல, வந்து கழுத்தை மாட்டிக்கித ஓரளவு. அந்த மாடுனா மல்லு கட்டணும் நம்மளுது. தூக்கி வை. தெரியல அது. பரவாயில்ல ஓரளவுக்கு.
தானாக தானாக தூக்கிக்கும்.
சர்வீஸ் இதுக்கு. அது இலை மாடு, நம்ம பின்னாடி வச்சிருந்த மாடு. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா புது பெயிண்டிங்காக இருக்கும். எல்லாம் நானே கண்ணை மூடிட்டு இதெல்லாம் வரைஞ்சது. என்னப்பா?
குச்சி கையில் தான் வச்சுருக்கேன், கீழே கூட இல்லை. கட்டாருன்னு எடுத்துப்போம். நீ வரைஞ்சியாது ஒரு பெயிண்டை எடுத்து இப்படி ஒரு கோடு போட தெரியுமா நேரம் அவனால்? ஏன் அதெல்லாம் நீ சொல்கிற?
சரி விடு, எல்லாம் நம்ம அண்ணன் பண்ணாரு, அதுவும் ஃபுல்லாக அண்ணன் பண்ணலை.
பண்ணான்னு சொல்லு.
வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு டைம் இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்குறான்.
அவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால இதெல்லாம் டைம் கிடைக்கிறப்ப தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நம்ம வண்டி எங்கே போகுதுன்னு அப்படியே சொல்லுங்கள்.
வண்டி மாடு வாங்கி அந்த மாட்டுக்கு பிறகு இப்போ தான் இன்றைக்கி தான் புதுசாக போட்டுறோம். இன்றைக்கி புதுசாக நம்ம மாமா ஒருத்தர் சோளம் அடித்து வச்சுருக்காரு சாக்கில், அது ஒரு நடை ஏற்றிட்டு வரணும். பழைய மாட்டுக்கு பிறகு இப்போ தான் புது மாடு வாங்கி இன்றைக்கி தான் ஓட்டுறோம். ஓட்டி அவருக்கு போய் ஒரு நடை சோளத்தை ஏற்றிட்டு வரணும். ஓட்டி பார்ப்போம்.
இப்படி இங்கேருந்து ஏறப்பறியா?
அது சமயத்தில் அவன் பெரிய அங்கால நீ ஏறக்கூடாதுட்டான்.
ஆ.
வந்து அணைச்சி விடும், பின்னாடிட்டு ஏறிக்கு.
சரி சரி.
அது நம்ம ஓட்டி சர்வீஸ் ஆன பிறகு அப்புறம் வேணா எப்படினாலும் ஏறிக்கலாம், நான் அந்த வரையும் பின்னாடி ஏறிக்கணும்ட்டான்.
ஆ. அவனுக்கு மட்டும் எப்படி கேட்குது?
அவன் எப்படியே ஓட்டுறான்னா அவன் வந்து மாடு வாங்கிட்டு வரப்ப பிடிச்சிட்டு வந்துட்டான்ல.
ம். போப்பதா?
ஆ.
போட்டு நானும் ஏறிக்கிறேன்.
ஏறிக்கிட்டு வரியா?
ஆ, நானும் வரேன்.
ஏய்.
வாடா, நீல பார்த்து போகணும்.
ம். ஓ.
இனிமேல் போயிட்டு வண்டியில் ஏறிக்க வேண்டியதான். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். முடியல. ஸ்பாட் வந்துடுச்சு. இந்த கொல்லையில் தான் சோளம் உடச்சிருக்காங்க. இந்த கொல்லைக்கு தான் எத்தனை எப்பா அங்கேருந்து கொள்ளைக்காரங்க சவுண்டு விட்றாங்க. அப்பா நேராக போயிட்டு இருக்காரு. மூட்டை அங்கே தான் இருக்குது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாரு. எல்லாம் மிஷினை விட்டு அடித்த கொல்லை. பில்லாக இருக்குன்னு கையால் உடைக்காமல் மிஷினை விட்டு அடிச்சிருக்காங்க. அப்படியே என்ன கொஞ்சம் முன்னாடி போ. அப்படியே ஏற்றிட்டு போகிறது தானே.
தான் என்ன மாமன் அஞ்சு
இங்கே இங்கே. ஓ மேய பார்க்குதுப்பா.
சாப்பிட்டு வரேன். நான் வரணும்னா அப்படியே ஓடிந்துருப்பேன்.
ஏன் நாளைக்கு பேர் இதெல்லாம் ஒடிக்கலல்ல.
இல்லைன்னா அப்படியே ஒடிக்கணுமா?
ம் ஆமாம், வெறும் கொல்லி கோழி கொல்லி இருந்து
ஏன் அது இருக்கு இல்லையா? சரி விடு. அங்கே சந்திராசு அப்பாருக்கு ஓட்டுது. நான் ஆடு மேய்க்க நிற்கிறேன். வண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சோளம் விழுவது எங்கேயோ ஒன்று விழுது போயிட்டே இருக்குது. சோளம் இருந்து விழுவணும். பூண்டு வேற சிக்கிக்கிட்டு லோடாகி போகுது. இவ்வளோ பூண்டு நம்மளதே பூண்டு இல்லாமல் இருந்து இவ்வளோ பூண்டு இருக்கு. அது பூண்டா இருந்தது.
தண்ணி தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணியெல்லாம் சாப்பிட்டோம்.
ஆ
இப்போ ஏய் மாமனை போட்டாடு.
போட்டதான் எடு, போடாம
ஆள் என்ன அப்படி இருக்கான்னு நினைப்பாங்க. சோளம் இறக்கும்போது ஊட்ட பார்க்க சொல்ல ஆளுல. ஆள் தான் அப்படி இருக்காரு, ஊட்ட பார்க்க சொல்லு.
தூக்கிட்டாமா?
ஆ வாங்க, நான் தூக்கிறேன்.
நான் தூக்கி விட்றேன்.
நான் அப்படியே ஒரு கை போட்டு
இல்லை சும்மா தூக்கு, நம்ம ரெண்டு பேரும் தூக்கிடுவோம்.
நம்ம வெயிட்டு தூக்கணும் இல்லை.
ம் ம்
எந்த கூட முன்னாடி மொதல் மூட்டை எனக்கு வச்சிடறேன்.
இங்கேருந்து போடுப்பா, முன்னாடி ஆட்டேருந்து.
அதான் இல்லை பெரிய தான்
துணியாமல் இருக்க தான்
அந்த உண்டு.
உங்களால் தூக்க முடியலன்னா அப்புறம் சோளம் நல்லா தான் கட்டிட்டு சிந்தா.
அதுக்கு தான் இங்கே வயலில் ஓட்டு.
நான் வர்றப்ப வந்துட்டேன், போகிறப்ப அப்படியே போன் ஆகணும்.
அவரு இந்த மூட்டை மேலே வைய, இதை இறக்கி விட்டுருங்க.
முன்னாடி வைக்கிறியா?
ம். ஒரு மூட்டை போதுமா?
போதும், ஆள் இருக்குல்ல, முன்னால் வந்துக்கிறோம்.
இதெல்லாம் இங்கே கொண்டு போட்டு கீழே விட்டு விட்டு
என்ன போயிட மாட்டுக்க.
எங்கே போவோம்? சோளம் ஏற்றியாச்சு, வீட்டுக்கு கொண்டு இறக்கணும். மாமனா அங்கே வர சொல்லி நான் நடந்து வருவாரா, வண்டியில் வர்றதில்லை. நடந்து வர்றதா இருந்தால் நமக்கு முன்னாடி போயிட்டு வருவார். வண்டியிலே அழைச்சிட்டு போகணும் மாமனா. ரோட்டில் போய் அழைச்சிட்டு போகணும். இல்லை நாங்கள் போய் அங்கே நிற்கணும், இவர் இங்கேயே இருப்பார், மூட்டை இறக்கட்டும்னு.
சோளம் கிடக்குங்கன்னா வெறும் வெறும் படுத்தா மாதிரி கிடக்கு ராத்திரி போட்டு. 8 ஏக்கருக்கு மேலே சோளம் 8 ஏக்கர்.
ஓய், எவ்வளோ சொன்னாலும் கூட வந்து இடம் இல்லை. நீங்கள்
நான் ஒன்றை நம்பி தானே விட்டுட்டு போகிறது. வர வர கால் கோணிக்கிட்டு போய் கீழே போய்
கொட்டா வந்தாச்சு, நம்ம வீட்டு கொட்டா வந்தாச்சு. வீடு அங்கே, நம்ம ஊருக்குள்ளே போகுது வண்டி. இந்த வீட்டுக்கு தான் சோளம் ஏற்றிட்டு வந்தது. அப்படியே இங்கே நிறுத்தி இறக்க வேண்டியதான்.
ஆளை பார்த்துட்டு லேசாக எடை போடாதீங்க, வீட்டை பார்த்துங்க. ஆள் யாரோ இந்த வீட்டுக்காரருக்கு யாரோ வேலைக்கு இருக்குன்னு நினைக்க போகிறாங்க. வீட்டுக்காரரே ஓனரே விட்டான். யாரோ என்னெல்லாம் பார்த்தா அப்படி தான் நினைப்பாங்க.
ஓனரே அவர் தான்.
ஓனரே விட்டான்.
மாமா சொல்கிறாரு, வீடெல்லாம் இவ்வளோ பெருசு கட்டியாச்சு, வீட்டில் படுக்கத்தான் நேரம்.
ஆ. படுக்க நேரம்லாம் காட்டிலே இருந்தால் என்ன பண்ணுறது? அப்புறம் ராவிக்கு வரையிலும் 8 மணி வரையிலும் கொள்ளையில் கிடக்காரு. அப்புறம் கொட்டாயில் வந்து 2 மணி ஆகுது. சாப்பிட்டாருன்னா விடிய காலம் 5 மணி வரையிலும் தான் அப்புறம் தூங்குறாரு. அப்புறம் தான் வீட்டில் நம்ம தூங்கணும்.
மாடு ஜல்லிக்கட்டு மாடு ஒன்று நிற்கிது பாருங்க, காட்டிடுறேன். ஜல்லிக்கட்டு மாடு ஒன்று பக்கத்துலேயே பேரே போட்டிருக்காங்க பாரு, காளின்னு. மாடு பேர் காளி. எப்படி இருக்கு பாருங்க கொம்பு. மாடு பார்க்க கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குல்ல. மாமா மாடு தான்.
இதெல்லாம் லோடுமா இருக்கலாம், பெருசு லாய்க்கு இல்லை.
உண்மைலாம் இதான் நமக்கு சிப்பம் தான்.
இதுலேயே குறைக்கணுமா?
யூரியா சாக்கு ஒதுக்கி பண்ணோம். காம்ப்ளெக்ஸ் சாக்கில் சிண்டு நல்லா தாராளமாக கட்டணும்.
நெல் இதில் கட்டிவிட்டா.
ஆ, அவ்வளோதான், இறக்கி முடிச்சாச்சு. மாமா கருது ஒன்று வண்டிக்காரன் எடுத்து போயிட்டான்னு சொல்லக்கூடாது, வீட்டில் போட்டு.
அவ்வளோதானே, எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ,
அருவா அங்கே இருந்ததே.
அதை எடுத்துக்கிறேன்.
ம்.
மாமனே வராத கொட்டாய்க்கு வண்டியில்.
மாமா இதெல்லாம்
ஆ
தண்ணி போட்டுக்கிட்டு வரணும்.
சரி பிள்ளை.
ம். அப்படியே திருப்புறது தானேப்பா?
ஓ,
திருப்புறது தானே?
திருப்பாம கட்டிக்கணும்.
இங்கே பெரிய சாக்கு ஒன்று இருக்கு பாருமாம்மா.
என்ன சாக்குன்னா இப்போ பயில சொல்ல முடியும்.
இந்த மாதிரி சாக்குன்னா தூக்கிடலாம்.
அம்மா வரா.
ஆ சரி, போயிட்டாங்க.
போயிட்டு வர வேண்டியதான் மாமா.
ஏய் ஏய் வா, எத்தனை வா. என்ன பண்ணுறது?
அம்மா ஆடு ஓட்டு வருது, தண்ணியில் அரைக்குள்ளே கொண்டு ஊற்றணும்.
ஊற்று, நான் அம்மா காட்டுறேன்.
நான் போய் ஊற்றிட்டேன்.
நம்ம ஆடுகள்லாம் வருது பாருங்கள். ஏம்மா மாடை விட்டுட்ட? வா ஐயா. சாக்கு அங்கேயே வச்சிருக்கு, அதான் மாட்டை கையில் விட்டுட்டு போகுது கயிறோட. ஓ, இந்த தொட்டிலே காட்டுட்டா தண்ணியே? இப்போ மாட்டை இந்த தொட்டிலே தண்ணி காட்டுட்டா?
கட்டி தண்ணி இல்லை, அதெல்லாம் ஊற்றுவாங்க.
சரி சரி.
அவங்க வந்து தக்காளி
ம், கேர் போ, வா கேர் போ, தண்ணி வருது போ.
அங்கே போய் முத்துங்க, உனக்கு தான் தனியாக வச்சுருக்க. இதை பாரு, சின்ன வண்டி தான். உள்ளே விட்டு தான் பார்க்குறேன் என்ன இருக்குன்னு.
முழுவுதா என்ன திரைய ரெண்டு இருக்கு, முழு
ம் ஆ அப்படி
தவிடு பிய இதெல்லாம். மணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 மணிக்கு போனோம். இப்போ மணி 6:20 ஆச்சு. கரெக்டாக 1.5 மணி நேரம்
டியூட்டி. அவன் 8 மணி நேரம் டியூட்டி பார்க்குறது, இது 1.5 மணி நேரம் டியூட்டி.
ஆடு மாடெல்லாம் கட்டியாச்சு,
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த வேலையை இதுக்கு மேலே குளிச்சுட்டு சாப்பிடணும்.
நிறைய வேலையை முடிச்சாச்சு. சாப்பிடணும், டீ குடிக்கணும், இதான் வேலை. மீண்டும் ஒரு நம்ம தம்பி நிற்கிறான் ரெடியாக.
இந்த ஒரு குட்டி பையன் நிற்கிறான் பாரு. இந்தா படத்தை எடுத்து போய் வீட்டை வை. இப்படி
சரி அப்படியே சொல்லுப்பா,
ஆ
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஸ்ட்ரக் ஆகி ஆ அப்படிங்கிறது. நன்றி வணக்கம் சொல்லு பாப்பா.
நன்றி, வணக்கம்.